சுகுணா சர்வதேச பள்ளியின் விளையாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுகுணா சர்வதேச பள்ளியின் விளையாட்டு விழா கோவை காளப்பட்டி நேரு நகரில் உள்ள சுகுணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசுவாமி, தாளாளர் சுகுணா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை நிர்வாக இயக்குனர் அனீஸ்குமார் மற்றும் சாந்தினி அனீஸ்குமார், பள்ளியின் இயக்குனர் அந்தோணி ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை என்சிசி குழு தலைமையகத்தின் நிர்வாக அதிகாரி கர்னல் சி எஸ் டி சுவாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவருக்கு பள்ளியின் நிலம், நீர், காற்று, நெருப்பு முதலிய அணி மாணவர்கள் அணிவகுப்பு செய்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், ராணுவத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்தும் ராணுவத்தில் பணியாற்ற மாணவர்கள் முன்வர வேண்டும் என கூறினார். விழாவில் கௌரவ விருந்தினராக தமிழ்நாடு மற்றும் கேரளா ஸ்போர்ட்ஸ் வில்லேஜ் மண்டல தலைவர் முனைவர் அசோக் குமார் காசிராஜன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் முதல்வர் பத்மாவதி பஞ்சாபகேஷன், மழலையர் பள்ளியின் பொறுப்பாளர் லட்சுமி ராமநாதன், நடுநிலைப் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் மஞ்சுளா குமாரி ஆகியோர் விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றனர். விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிப்படுத்தும் வகையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களின் பல்வேறு விளையாட்டு நிகழ்வு சார்ந்த பயிற்சி நடனங்கள் நடைபெற்றன.